ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எம்சிபிஏ தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் பேங்கோட யூசர் ஐடி மறந்து போச்சுன்னா எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இல்லைங்க, க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இது கூடவே இன்னொன்று சேர்த்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்தியன் பேங்கோட பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா அதையும் எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்க போகிறோம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை வந்து நம்ம ஒன்றா அந்த ஒரே வீடியோவில் பார்த்து பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும்.
ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு Indian bank dot Indian bank net dot in கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் யூசர் ஐடின்னு கேட்கும். அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி கேட்கும். இந்த மாதிரி டீ டீட்டெயில் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், சிஐஎஃப் நம்பர் கேட்கும். இந்த அப்படி இல்லை இல்லாத ப இல்லாதவங்க அதை சாரி அது இல்லாதவங்க இல்லை அது தெரியாதவங்க என்ன பண்ணீங்கன்னா இந்த பின் ஃபார் இந்த பின் ரெஃபரன்ஸ் நம்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் கொடுத்தவனும் டேரெக்டாக உள்ளே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தே உள்ளே போகிறேன். அக்கௌண்ட் நம்பர் அதாவது அக்கௌண்ட் நம்பர், சிஐஎஃப் நம்பர் இது ரெண்டும் கொடுத்து உள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா நான் கீழே சொன்ன மாதிரி அந்த ஆப்ஷன் கொடுத்து உள்ளே போகலாம். நான் இப்போ வந்து அக்கௌண்ட் நம்பரில் ஃபில்அப் பண்ணுறேன். அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஃப் நம்பர் கொடுக்கணும். அடுத்தது நான் சிஐஎஃப் நம்பர் கொடுக்குறேன். சிஐஎஃப் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சாவை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கேப்சாவை கொடுத்துட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் நான் நான் லாகின் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதிலே வந்து ஷோ ஆகிடும். நீங்கள் அப்படியே கீழே பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் நேமும் இருக்கும். இதுலையும் பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்கள் நேமு உங்கள் யூசர் ஐடி இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் கீழே பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் என்ட்ரி பண்ணி உள்ளே போய்க்கலாம். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி இப்போ வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்து பார்ப்போம். அதே மாதிரி லாகின் பண்ணிட்டு உள்ளே போங்க. லாகின் பண்ணிட்டு உள்ளே போனோடனே உங்கள் யூசர் ஐடி கேட்கும். உங்கள் யூசர் ஐடி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணுங்கள். கீழே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேப்சாவை இதில் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. கேப்சாவை ஃபில்அப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க.
லாகின் கொடுத்து உள்ளே போன உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்கள் ஃபர்கெட் பாஸ்வேர்டு இருக்கும், அதை அதை கொடுங்க. அதை கொடுத்துட்டு உள்ளே போனோடனே இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஒன்று ஏடிஎம் கார்டு, இன்னொன்று சீக்ரெட் கொஸ்டின். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம். அதாவது சீக்ரெட் கொஸ்டினை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நான் ஏடிஎம் கார்டு வச்சு நான் இது வந்து உங்களுக்கு பாஸ்வேர்டு இப்போ ரெக்கார்ட் பண்ணி, அதாவது இப்போ உங்களுக்கு சீக்ரெட் கொஸ்டின் உங்களுக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு மறுபடியும் இப்போ நான் ஏடிஎம் கார்டு வச்சு நான் வந்து பாஸ்வேர்டு ரெக்கவர் பண்ணுறேன் பாருங்க. அதாவது புதுசாக பா பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ண போகிறேன் ஏடிஎம் கார்டை வச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர் ஐடி மேலே வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் இப்போ இந்தியன் பேங்க் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கும் போது அந்த நம்ம மொபைல் நம்பரில் கொடுத்துவாங்க வித்தவுட் கண்ட்ரி கோடோட. அதாவது அந்த நைன் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த கண்ட்ரி கோடு இல்லாமல் உங்கள் மொபைல் நம்பர் மட்டும் இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா வரும், அந்த கேப்சா ஃபில்அப் பண்ணிக்கோங்க. கேப்சா ஃபில்அப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு உள்ளே போன உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்துருக்கும். அந்த ஓடிபி இதை ஃபில்அப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. அது கொடுக்கறத கொடுக்க முன்னாடி உங்கள்கிட்ட பார்த்துக்கோங்க, இந்த சிஎஃப் நம்பரும் உங்களுக்கு உங்களுக்கு தான் அப்படின்னு ஓட்டு பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் மட்டும்தான் இதை கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் இதில் ரெக்கவர் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் அந்த மொபைல் ஃபோனுக்கு தான் ஓடிபி போகும். அது ஞாபகம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு. இப்போ நான் இதில் ஓடிபி என்ட்ரி பண்ணுறேன். இதில் ஓடிபி கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்கள் ஏடிஎம் கார்டு கரெக்டாக நீங்கள் பக்கத்தில் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட நம்பர் இதில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். மிஸ்டேக் பண்ணாமல் எல்லா நம்பரும் கரெக்டாக பார்த்து ஒரு வாட்டி என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்கள் ஏடிஎம் கார்டு நம்பர் இதில் கீழே கொடுத்து மே மேலே கொடுத்துட்டு உங்கள் பின் நம்பரு கீழே கொடுத்துக்கோங்க.
கீழே பின் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட்டு அந்த கார்டுக்கு முன்னாடியே இருக்கும். அதாவது மந்த்தும் இயரும் இருக்கும். அது வந்து டூ டூ டிஜிட்டில் தான் இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே இந்த மாதிரி வந்து நியூ லாகின் பாஸ்வேர்ட் அப்படின்னு கொடுக்க கேட்கும். அதில் வந்து உங்கள் இன்னும் நீங்கள் எந்த பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்து வச்சுக்கோங்க. கீழே வந்து அது மேலே கொடுக்குற அதே பாஸ்வேர்டு கீழேயும் கொடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துக்கிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்ட் சேவ் ஆகிடும். நீங்கள் எப்போனா வந்து இது ஓப்பன் பண்ணும்போது இந்த பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள்.